கொடநாடு கொலை சர்ச்சையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பதவி ஏற்றதே முதல்ல வந்து அது ஒரு திருட்டுத்தனமான வேலை தான். அது அவருடைய பதவி ஏற்பு எப்படி வந்து ஒரு துரோகத்தோடையும் திருட்டுத்தனமாகவும் மக்களை ஏமாற்றி, சட்டமன்ற உறுப்பினர்களை ஏமாற்றி, அவங்க அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்த சசிகலாவை ஏமாற்றி அவர் வந்து பதவிக்கு வந்தார். அதனால் தொடக்கமே வந்து ஏமாற்று வேலையில் ஆரம்பித்ததுனால வ வரிசையாக அவருடைய ப பதவி காலத்தில் எல்லாமே வந்து அவருடைய செயல்கள் எல்லாமே மக்கள் விரோத செயல்களாகவும் பதவியை தக்க வைக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்யலாங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டார். அதனால தான் இந்த கொடநாடு பிரச்சனை வந்து அதில் குற்றம் வந்து இன்றைக்கி இப்போ எடப்பாடி பழனிசாமி மேலே குற்றம் சாட்டுகின்ற சயன் மற்றும் மனோஜ் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றரை வருஷம் கழித்து இன்றைக்கி வந்து அவங்க தன்னுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லோரும் ஜமாளிக்கிறாங்க. கொலையோ கொள்ளையோ ஒன்றரை வருஷம் நான் கழித்து நடந்தாலும் முன்னாடி நடந்திருந்தாலும் கொலை நடந்ததும் கொள்ளை நடந்ததும் உண்மைதான். அது யாராவது ஒருத்தர் தான் செய்திருக்கணும். அதில் பாதிக்கப்பட்ட முக்கியமான இவங்களே வந்து இவர் தான் செய்தார், அதுக்கு நான் ஆதாரமே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எடப்பாடி பழனிசாமி வந்து கையும் களவுமாக இன்றைக்கி மாட்டியிருக்காரு அப்படிங்கிறத எனக்கு தெரியுது. அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன செய்யலான்ட்டு யோசித்துக்கிட்டு இருக்காரு. அதனால தான் அவருடைய இப்போ மேடை பேச்சுக்கள் பூரா வந்து எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா, அதில் வந்து எம்ஜிஆருடைய பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் கூட எம்ஜிஆரை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஸ்டாலினை பற்றியும் கொடநாட்டை பற்றியும் இதை பற்றியுமே பேசிட்டு எம்ஜிஆரை பாராட்டி ஒரு வார்த்தை கூட பேசாமல் முடிச்சிட்டார். இதிலிருந்தே அவருக்கு என்ன தெரியுதுன்னா அவருடைய சிந்தனை எல்லாமே இந்த குற்றம் நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம் நல்லா, அதிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிறதுல இன்னைக்கு கண்ணும் கருத்துமாக இருக்கார். ஆனால் தப்பிக்க முடியாது.
இந்த கொடநாடு கொலை வழக்குல உங்களுக்கு வர சந்தேகங்கள் என்னென்ன?
இது வந்து அன்னைக்கு அவர் பவரில் முதலமைச்சராக இருந்ததுனால அவர் நினச்சா என்ன வேணாலும் செய்யலாம். சிசிடிவி கேமராவோட வயர்களை பிடுங்கி விடுறதும் அதை செயலிழக்க செய்கிறதும் அதிமுகவுக்கு ஒரு புதிய விஷயம் இல்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய அப்போலோ ஆஸ்பத்திரியில் இருந்த அவ்வளோ பெரிய நெட்வொர்க்கு சிசிடிவி கேமராவையே செயல்படாமல் செஞ்சு ஜெயலலிதா அவர்கள் எப்படி மரணமடைந்தார்கள்ங்கிறது இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் சிசிடிவி கேமராவை பிடுங்கி போடுறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு ஈஸியான வேலை. அதனால் முதலமைச்சர் கையில் உள்துறை இருக்கிறதுனால போலீஸ்காரங்களே உள்ளே அனுப்பி சிசிடிவி கேமராவை பிடுங்கி விட்டாங்க. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கரண்ட் இல்லை. அதே நேரத்தில் முதலமைச்சருடைய கேம்ப் அலுவலகமாக செயல்பட்ட இடம் அது. அதனால் கண்டிப்பாக அது வந்து பிரச்சனைக்குரிய இடம், கோர்ட்டு பாதுகாப்பில் வேறு இருக்குது. கண்டிப்பாக அதில் வந்து ஏதாவது ரெண்டு போலீஸ்காரங்களாவது வாசலில் இருந்திருப்பாங்க, அவங்களும் இல்லை. ஆனால் அந்த மாதிரி இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு இது செஞ்சார். இது வந்து வெளியில் வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். அது வந்து காத்தடைச்ச பந்தை தண்ணிக்குள்ளே மூழ்க வச்சுட்டு அது வெளியே வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். இப்போ வெளியில் வந்துருச்சு. அதனால் என்ன செய்யறேன்னு தெரியாமல் இன்னைக்கு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அதான் உண்மை.
இந்த கொலை சம்பவம் நடக்கும்போது டிடிவி தினகரன் சசிகலா குடும்பத்தோட இபிஎஸும் இருந்தாரு. ஆனா இப்போ இவர் மட்டும் குற்றவாளின்னு சொல்றாங்களே.
டிடிவி தினகரன் முந்திக்கிறார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அவங்க எல்லாம் சேர்ந்து கூட்டு களவாணியாக இருந்து செலவு செயல் பண்ணாங்க. டிடிவி தினகரனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பிரச்சனை இப்போ? அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு என்ன காரணம்? எதுவும் பெரிய கொள்கை ரீதியாக பிரிஞ்சு வந்தாங்களா? இல்லை அண்ணாவினுடைய கொள்கையில் மாறுபட்டு நான் இந்த கொள்கைக்காக எடப்பாடி பழனிசாமி விட்டு வெளியே வர்றேன் அப்படின்னு எதுவும் க பிரிஞ்சு வந்தாரா? அல்லது எதுவும் பொருளாளராக இருந்து கணக்கு கேட்டு எடப்பாடி பழனிசாமி கணக்கு வழக்கு சரியாக வைக்கலை அப்படின்னு பிரிஞ்சு வந்தாரா? ஒன்றும் கிடையாது. கொள்ளையடித்த பணத்தில் அவருக்குரிய ஷேர் வரல. எடப்பாடி பழனிசாமி வந்து அவருக்குரிய பங்கை கொடுக்கல. நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுருந்த கொள்ளையடித்து வச்சுருந்த பணத்தை ரெண்டு திருடர்கள் வந்து பங்கு பிரிக்கிறதுல ஏற்பட்ட பிரச்சனை தான். அதுதான் டிடிவி தினகரனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ள பிரச்சனை. எடப்பாடி பழனிசாமி இப்படி மாட்டுவாருன்னு தெரிஞ்சு டிடிவி தினகரன் முந்திக்கிறார். ஏன்னா அவர் பேரையும் மேத்யூ சொல்கிறதுக்கு முன்னாடியே மேத்யூ சொல்லிடுவார், இதுக்கு உறுதுணையாக இருந்த சசிகலா குடும்பத்தார் அப்படின்னு அடுத்து வர்றதுக்கு முன்னாடியே இவரும் சேர்ந்து சொல்லிட்டாக்க ஈஸியாக இருக்கும்ல. இப்போ திருடிட்டு ஓடுறவன் ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருப்பேன், மூணு பேர் திருடிட்டு ஓடுவானுங்க, மக்கள்லாம் துரத்திட்டு வருவாங்க. அதில் மூணு பேர்த்தில் ரெண்டு பேர் மக்களோட ஜாயிண்ட் ஆயிடுவாங்க. அப்படியே ஜாயிண்ட் ஆகி புர்றா புர்றா புர்றான்ட்டு அவனுங்களும் சேர்ந்து புர்றான்ட்டு கடைசிக்கு ஒருத்தன் மாட்டிடுவேன். இந்த ரெண்டு பேரும் பொதுமக்களோட சேர்ந்து அவனுங்களும் சேர்ந்து அவனை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் கூட வருவாங்க. இந்த திருடனை நம்ம தண்டிக்காமல் விடக்கூடாதுன்னு அந்த ரெண்டு பேர் எப்படி பொதுமக்களோட சேர்ந்தாங்களோ அது மாதிரி தான் டிடிவி தினகரன். அதனால் அவர் வந்து பெரிய இதுக்கும் அதுக்கும் அவர் சம்பந்தம் இல்லாத மாதிரி இப்போ வந்து ஆக்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால் இதுக்கு எல்லாத்துக்கும் மெயின் காரணம் வந்து டிடிவி தினகரன் ப பக்கம்தான் வரும். மேத்யூஸ் வந்து அதை விரைவில் சொல்லுவார்னு நான் நம்புகிறேன்.
கொடநாடு ஜெயலலிதா உயிரோட இருந்தவருக்கும் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு?
ஜெயலலிதா இருக்கிற வரைக்குமே அதில் என்ன நடக்குது, அந்த உள்ளுக்கு எத்தனை அறை இருக்குது, ஜெயலலிதா அம்மா எங்கே போய் தங்குவாங்க, அவங்க வந்து யாராவது ஒருத்தர் முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரிகள் பார்க்க வந்தால் எங்கேருந்து எந்த வழியாக வர்றாங்கன்ட்டு அவங்க வர்றவங்களுக்கு கூட தெரியாது. தலைமைச் செயலாளரே போய் பார்த்தா கூட அவங்க வந்து உட்கார்ற இடம் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுமே ஒழிய அவங்க எந்த இடத்துல தங்கியிருந்தாங்க, எப்போ எங்கேருந்து வருவாங்க, அவங்களுக்கு என்ன சாப்பாடு ஒன்றுமே தெரியாத ஒரு மர்ம பங்களா மாதிரி தான் இருந்துச்சு. அண்டா காக்கசம் அபு காக்கசம் திறந்துடு தீசேன்னு அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் இருந்த குகை மாதிரி தான் கொடநாடு இருந்துச்சு ஜெயலலிதா உயிரோடு இருந்த வரைக்கும். அவங்க இறந்த பிற்பாடு அது திருடர்கள் குகை தானே, அதனால் அந்த திருட்டுத்தனம் வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்கு அதை பாதுகாத்து வந்தவங்க ஒவ்வொருத்தராக சாகும்போதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். உள்ளுக்க இருக்கிற அந்த திருட்டுத்தனமும் மக்களை ஏமாற்றிய ச சதி வேலைகள் பூரா மையம் வந்து கொடநாடாக தான் இருந்திருக்கு. அது வெளியில் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ஆவணங்களை எல்லாம் போய் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு செய்த ஒரு செயல். அப்போ வந்து எல்லா விஷயங்களும் வெளியில் வந்துட்டு தான் இருந்துச்சு. எங்களுடைய நிலத்தை அடித்து பிடுங்குனாங்கன்னு ஏழைகள்லாம் வந்து பெட்டிஷன் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஜெயலலிதா ஆட்சியில் இல்லாத சமயத்தில் கொடநாடு எப்படி உருவானது அப்படின்னு வரலாறுகள்லாம் தொலைக்காட்சிகளில் பேப்பர்கள் எல்லாம் வந்துச்சு. அது யார்யார்ட்டேருந்து அந்த நிலம் கையகத்தப்படுத்தப்பட்டது, வெள்ளைக்காரங்கள்ட்டேருந்து எப்படி வாங்கினாங்க, ஏழைகள்கிட்டேருந்து அது எப்படி தட்டி பறிக்கப்பட்டது, எவ்வளோ பெரிய ஏரியா அது, அதுக்குள்ளே அவங்க எப்படி சுற்றி போவாங்கன்னு அந்த பேட்ரி காரில் அவங்க சுற்றி போகிறது. நடிகர் விஜய் போய் பார்க்க போகிறப்ப கூட அவர் எங்கே ஏழாவது வாசலில் நின்றுட்டு பார்க்க முடியாமல் திருப்பி வந்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வந்துச்சு. அதனால் வந்து அது ஒரு மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்டு திருடப்பட்ட ஒரு இடம்தான் அது கொடநாடு. அதனால தான் இன்றைக்கும் வந்து அது வந்து ஒரு பெரிய மர்மமாகவே இருக்குது. அது எப்படி வாங்கப்பட்டது, ஜெயலலிதா எதுக்காக அங்கே போய் இருந்தாங்க, என்ன நடந்தது, அவங்க மரணத்துக்கு பிறகு என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, யார் கண்ட்ரோலில் அது இருக்குது, இன்னும் மக்களுக்கு ஒரு புரியாத புதிராகவே இருக்குது. ஜெயலலிதானுடைய மரணம் எப்படியோ அதே மாதிரி தான் கொடநாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம்.